ஆத்திச்சூடி கற்போம். ஆத்திச்சூடி என்பது 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஔவையார் இயற்றிய நீதி நூல் ஆகும். சிறுவர்கள் இளம் பருவத்திலேயே மனனம் செய்து மனதில் நிறுத்திக் கொள்ளும் வகையில் சிறு சிறு சொற்றொடர்களால் எளிமையாக அமைந்தது ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடியை வாங்க கற்போம். பாகம் 4. கொள்ளை விரும்பேல். பிறர் பொருளை திருடுவதற்கு ஆசைப்படாதே. கோதாட்டு ஒழி. குற்றமான விளையாட்டை விட்டு விடு. கொவ்வை அகற்று. வாழ்வில் செயற்கையாக ஏற்படும் துன்பத்தை நீக்கு. சக்கர நெறி நில். தர்ம சக்கர நெறிப்படி வாழ வேண்டும். சான்றோர் இனத்து இரு. அறிவொழுக்கங்களில் நிறைந்த பெரியோர்களுடன் சேர்ந்து இரு. சித்திரம் பேசேல். பொய்யான வார்த்தைகளை மெய் போல பேசாதே. சீர்மை மறவேல். புகழுக்கு காரணமான நல்ல குணங்களை மறந்து விடாதே. சுளிக்கச் சொல்லேல். கேட்பவருக்கு கோபமும் வெறுப்பும் உண்டாகும்படி பேசாதீர். சூது விரும்பேல். ஒருபோதும் சூதாட்டத்தை விரும்பாதே. செய்வன திருந்தச் செய். செய்யும் செயல்களை தவறோ குறையோ ஏதுமில்லாமல் செய்யவும். சேரிடம் அறிந்து சேர். நீ பழகும் நபர்கள் நல்ல குணங்கள் உடையவர்களா என நன்கு ஆராய்ந்து பின்பு அவர்களுடன் பழகு. செய்யெனத் திரியேல். பெரியோர் சீ என வெறுக்கும்படி வீணாய்த் திரியாதே. சொற்சோர்வு படேல். பிறருடன் பேசும் பொழுது மறந்தும் குற்றமுண்டாகப் பேசாதே. சோம்பித் திரியேல். முயற்சியின்றி சோம்பேறியாகத் திரியாதே. தக்கோன் எனத் திரி. பெரியோர்கள் உன்னை தக்கவன், யோக்கியன், நல்லவன் என்று புகழும்படி நடந்து கொள். தானமது விரும்பு. யாசிப்பவர்களுக்கு தானம் செய். தீவினை அகற்று. பாவச் செயல்களை செய்யாமல் இரு. துன்பத்திற்கு இடம் கொடேல். முயற்சி செய்யும் பொழுது வரும் உடம்பின் வருத்தத்திற்கு அஞ்சி அதனை விட்டு விடாதே. தூக்கி வினை செய். ஒரு வேலையை முடிப்பதற்கான வழிமுறைகளை நன்கு ஆராய்ந்து அறிந்து பின்பு அச்செயலை செய்யத் தொடங்கவும். தெய்வம் இகழேல். கடவுளை பழிக்காதே.
கொள்ளை விரும்பேல். கோதாட்டு ஒழி. கொவ்வை அகற்று. சக்கர நெறி நில். சான்றோர் இனத்து இரு. சித்திரம் பேசேல். சீர்மை மறவேல். சுளிக்கச் சொல்லேல். சூது விரும்பேல். செய்வன திருந்தச் செய். சேரிடம் அறிந்து சேர். செய்யெனத் திரியேல். சொற்சோர்வு படேல். சோம்பித் திரியேல். தக்கோனெனத் திரி. தானமது விரும்பு. தீவினை ஆற்று. துன்பத்திற்கு இடம் கொடேல். தூக்கி வினை செய். தெய்வம் இகழேல்.
மேலும் பல ஆத்திச்சூடிகளை கற்றுக்கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனளித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.